பிரதான அனுசரணை வழங்குபவர்கள் ஸ்ரீ காளிமாதா ஜோதிட நிலையம், பண்டித் மகாராஜா, உலக புகழ் பெற்ற ஜோதிடர், பரம்பரை வம்சாவளி ஜோதிடர்கள். இவர்கள் இலங்கை, இந்தியா, ஆஸ்திரேலியா மற்றும் பிற வெளிநாடுகளில் ஜோதிடம் பார்த்து வந்தவர்கள். நடந்தவை, நடக்கப் போகின்றவை அனைத்தையும் துல்லியமாக கணித்து கூறுகிறார்கள். கைரேகை, முகரேகை, பெயர் மற்றும் பிறந்த திகதி வைத்து ஜாதகம் ஆகியவற்றை மிக மிக துல்லியமாக கணித்து கூறுவார்கள். அது மாத்திரமன்றி குடும்ப பிரச்சனைகள், காதல் பிரச்சனைகள், திருமண தடைகள் நீங்கவும், கணவன் மனைவி ஒற்றுமையின்மை, குழந்தை பாக்கியம், தொழில் தொடங்கவும் அதில் வெற்றி பெறவும், வருமானம், சொந்த ஊர் பயணங்கள், படிப்புசார் பிரச்சனைகள், வீடு வாஸ்து, லட்சுமி கடாட்சியம், நாகதோஷம் மற்றும் நவக்கிரக தோஷங்கள் நீங்கவும், பேய் பிசாசு, ஏவல், செய்வினை, பில்லி சூனியம் போன்றவற்றிற்கான சிறந்த பரிகாரங்கள். உங்கள் அனைத்து கவலைகள் நீங்கிட பண்டித் மகாராஜாவை தொடர்பு கொள்ளுங்கள். தொடர்புகளுக்கு ஸ்ரீ காளிமாதா ஜோதிட நிலையம். வாட்ஸ்அப் இலக்கம் 0061 450 769233. இமெயில் முகவரி srikalimatha67@gmail.com. வெற்றி நிச்சயம். ஹாய் வீவர்ஸ், இது Swiss Tamil TV. அன்பான உறவுகளுக்கு மீண்டும் ஒரு முறை எங்களுடைய வணக்கங்கள். சுவிட்சர்லாந்து சம்பந்தமாக எங்களுக்கு கிடைக்கக்கூடிய பல தரவுகளை சேகரித்து ஒவ்வொரு எபிசோட்லையும் நாங்கள் தகவல்களை வழங்கிட்டு இருக்கிறோம். அதுபோல தான் இன்றைய நாள்லையும் தகவல் அறிவோம் எபிசோட் மூலமா உங்களை நாங்கள் நாடி வந்திருக்கிறோம். மறக்காம எங்களுடைய Swiss Tamil TV YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானையும் தட்டி விட்டு நண்பர்களுக்கு ஷேர் பண்ணிக்கொள்ளுங்க. இன்றைய நாள்ல சுவிட்சர்லாந்துக்கு போறீங்களாங்க, ரொம்ப எச்சரிக்கையா இருக்கணும் அப்படின்னு பல நாடுகள் எச்சரிக்கை துணியில சொல்றாங்க. என்ன விஷயத்துக்காக சுவிட்சர்லாந்தை பத்தி அப்படி தப்பா சொல்றாங்க அப்படின்னு நாம கொஞ்சம் விரிவா பார்க்கலாமா? தவம் இருந்தாலும் சரி, கடனை உடனப்பட்டனாலும் சரி, சுவிட்சர்லாந்துக்கு ஒரு முறையாச்சும் நம்ம போயிட்டு வந்துடணும் அப்படின்னு நினைக்கிறவங்க பலர் இருக்கிற சந்தர்ப்பத்துல சுவிட்சர்லாந்துக்கு போக போறீங்களா, கவனமா இருங்க. காதல் என்ற பேர்ல மோசடியே நடக்குது அப்படின்னு சில நாடுகள் எச்சரிக்குது. அப்படி எந்தெந்த நாடுகள் தான் என்னென்ன வகையில எச்சரிக்கிறாங்க அப்படின்றத இப்போ பார்க்க போறோம். சுவிட்சர்லாந்து அப்படின்னாலே இயற்கை எழில் கொஞ்சம் கூடிய ரிச்சான கண்ட்ரி அப்படின்னு பலதரப்பட்ட வகையில அதுக்கு நல்ல பேர் தான் இருக்கு. அப்படி நல்ல பேர் இருக்கும்போது யூரோப்பையும் தாண்டி அதிக அளவா சுவிட்சர்லாந்துக்கு போறவங்களோட எண்ணிக்கையை பார்த்தா அமெரிக்கர்கள் தான் அதிகமா இருக்காங்க. அவங்க சுற்றுலா போறதை வழக்கமா அதிகமா வச்சிருக்கிறாங்க. இதனால கூடுதலா தங்களுடைய மக்களினுடைய நலன் கருதி அமெரிக்க அரசு சில விஷயங்களை சுவிட்சர்லாந்துக்கு போற தங்களுடைய அமெரிக்க குடிமகளுக்காக சொல்லுது. என்னன்னு தெரியுமா? சுவிட்சர்லாந்துக்கு போற நீங்க உங்களுடைய சில விடயங்கள்ல எச்சரிக்கையா இருக்கணும்னு சொல்லுது. அதுல சுவிட்சர்லாந்து மக்கள் ரொம்ப நாகரிகமானவங்க, நல்லா நடந்துக்குவாங்க. ஆனா சகஜமா பழகிக்க மாட்டாங்க. பாதசாரிகள் நடக்கிற நடபாதைகள்லாம் ரொம்ப குறுகலா இருக்கும். அதனால கவனமா இருங்க அப்படின்னு தங்களோட மக்களுக்கு சொல்லி இருக்கு. அத்தோட நீங்க கீழே விழுந்து கையை காலை உடைச்சுக்கிட்டீங்கன்னு வைங்க. அத்தோட சாப்பிடும் போது உணவுல கிருமி இருந்து உங்களுக்கு ஏதாவது நோய் வந்துச்சுன்னு வைங்க. அமெரிக்க காப்பீட்டு நிறுவனங்கள் எதுவா இருந்தாலும் உங்களுக்கு பணம் கொடுக்காதுங்க அப்படின்னு அமெரிக்க அரசு திட்டவட்டமா சொல்லிடுச்சு. அத்தோட சுவிட்சர்லாந்துல நீங்க மருத்துவரை பார்க்க போனீங்க அப்படின்னு வைங்க, பெரும்பாலும் ரொக்க பணம் நீங்க காசு கொடுத்துட்டு தான் மெடிக்கல் எடுக்க வேண்டி இருக்கும் அப்படின்னு சொல்லுது. அடுத்ததா பிரித்தானியா என்ன சொல்லுதுன்னு தெரியுமா? சுவிட்சர்லாந்துல 10 இடங்களுக்கு நீங்க போனீங்க அப்படின்னு வச்சா அதுல அதிக உயரமான இடங்கள் கூடுதலா இருக்குன்னு வைங்க, அல்டிடியூட் சிக்னஸ் என்ற பிரச்சனை வரும் அப்படின்னு சுவிட்சர்லாந்து அரசு மக்களை எச்சரிக்குது. அதிக அளவுல சின்ன சின்ன திருட்டு, குறிப்பா ஜெனிவா விமான நிலையத்துல, ஜெனிவா ரயில்கள்ல இந்த விஷயம் நடக்கும்னு பிரித்தானிய அரசு தங்களோட மக்களுக்கு எச்சரிக்கை துணியில சொல்றாங்க. அதோட பைய பிடுங்கிட்டு ஓடுறவங்க, பிக் பாக்கெட் அடிக்கிறவங்க, அதோட முகத்தை மூடுற ஃபர்தா அணிவது குறித்து நீங்க உள்ளூர் விதிகளை சரியா பார்த்து நடந்து கொள்ளணும்னு பிரித்தானியா எச்சரிக்குது. இத்தோட பிரித்தானிய அரசு தங்களுடைய மக்களுக்கான எச்சரிக்கை துணியை விடலைங்க. இன்னும் ஒண்ணு சொல்றாங்க என்னன்னா, சாகச விளையாட்டுகள்ல ஈடுபடுறவங்க சுவிட்சர்லாந்துக்கு போயிட்டீங்க, விபத்து ஏதாவது ஒண்ணு நடக்குது, உங்களுடைய காப்பீட்டு நிறுவனம் என்னது, உங்களுடைய காப்பீட்டு நிறுவனம் அதுக்கான செலவை ஏற்குமான்றதை உறுதி செஞ்சு கொள்ளுங்க அப்படின்னும், சுவிட்சர்லாந்து வீதி அதோட வாகன விதிகளை மதிச்சு நடக்கணும் அப்படின்னும் தங்களுடைய மக்களை பிரித்தானியா அறிவுறுத்தி இருக்கு. அடுத்ததான் பிரான்ஸ் அரசு என்ன சொல்லுதுன்னு தெரியுமா? பொது போக்குவரத்து அதோட பெரிய நகரங்கள்ல சின்ன சின்ன திருட்டு நடக்கலாம், அதனால எச்சரிக்கையா இருந்து கொள்ளுங்க அப்படின்னு பிரான்சும் தங்களுடைய மக்களை எச்சரிக்குது. இப்போ கனடாவை பத்தி பார்க்க போறோம். கனடா அரசு இருக்கு இல்லையா, சுவிட்சர்லாந்துல காதல் பேர்ல ரொம்ப மோசடி நடக்குது, அதனால சுவிட்சர்லாந்துக்கு போற நீங்க ரொம்ப கவனமா இருந்து கொள்ளுங்கன்னு எச்சரிக்குது. சுவிட்சர்லாந்துல ஏதாவது குற்றம் செஞ்சு நீங்க சிறைக்கு போனீங்க அப்படின்னு வைங்க, உங்களை கனடாவுக்கு திருப்பி எடுத்துக்கிறது ரொம்ப கஷ்டம் அப்படின்னு சொல்லி கனடா சொல்லிடுச்சு. அதனால குற்ற செயல்கள் எதுலையும் ஈடுபடாம கவனமா இருங்க அப்படின்னு கனடியர்களை மறைமுகமா எச்சரிக்குது கனடா அரசுன்னு நாங்க சொல்லிக்கிறோம். இதுதாங்க ரொம்ப முக்கியமா சில நாடுகள் சுவிட்சர்லாந்துக்கு போனீங்கன்னா ஏன் கவனமா இருக்கணும்னு சொல்லி சில அறிவுறுத்தல்களை வழங்கி இருக்குதுங்க. மீண்டும் ஒரு எபிசோட் மூலமா சந்திக்கலாம். swiss tamil TV உறவுகளுக்கு பாய்.